ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நான் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் இல்லையா, அங்கே வாழை கருவாடு வாங்கலான்னு வாங்கினேன். ஆனால் இது பார்த்தா வாழையே இல்லை, வாழை மாதிரி இல்லை, லென்த்தும் இல்லை, அதில் பாதி கூட இல்லைன்னு வைங்களேன், அப்படி இருந்தது. சரி 1 கிலோ 2 கிலோ சொல்லிட்டேன். ஃப்ரெண்டுக்கு ஒருத்தவங்களுக்கு 1 கிலோவும் எனக்கு 1 கிலோவும். பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருந்தது. அதோட சரின்னுட்டு சரி கட் பண்ணி வைக்கலான்னுட்டு ரெண்டுமே கட் பண்ணி அவங்களுக்கு காய வச்சே கொடுக்கலான்னு ஒரு இது. அதுக்குள்ளே டெமோ பார்க்கலான்னு எங்கள் பையன் என்ன பண்ணான், காலையிலேயே பழைய சாதத்துக்கு மோர் ஊற்றி வெங்காயம் போட்டு வச்சுட்டு இந்த கருவாடை உப்பு மிளகா சாரி உப்பு போடவே இல்லை, உப்பு ஓவர உப்பு, கொஞ்சமாக நஞ்சமாக இல்லை, மிளகா மட்டும் தடவி ஆயிலில் ஃப்ரை பண்ணோம். பண்ணால் ஒரே உப்பாக இருந்தது. உப்பு ஒரு பக்கம், முள் இன்னொரு பக்கம், பேய் முள் மாதிரி இருக்குது. அந்த வாழைக்கு ஒரு முள் தான் லென்த்து முள் இருக்கும், இந்த சைடில் இருக்கும், அவ்வளோதான். இது அப்படியே மெலிஸ் மெலிஸ் மெலிசாக முடி சைஸில் இருக்குது. அந்த முள் பெருசாக இருந்தால் கூட எடுத்து போட்டுடலாம். ஒன்றுமே செட் ஆகலை இந்த கருவாடு. இது வேறு ஈரம் வேறு, நல்லா ஈரமாக இருந்ததா, சரி அப்படியே போட்டால் காயாது. அதனால் என்ன பண்ணேன், குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்து மேலே காய வைப்போமேனு கட் பண்ணிக்கிறேன். 2 கிலோ கருவாடு இது மொத்தம். இது மொத்தம் வெட்டி முடிச்சிட்டேன்.
வாழைக்கு வால் இருக்காது.
பாருங்கள் வாழை எப்படி இருக்குன்னுட்டு. இது வாழையோட வாழே கிடையாது, வாழையோட வாழை மெலிசாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.